Praise the Lord. விடுதலை பயணம் அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை பதினான்கு. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பெரிய மேய்ப்பனே உம்மை ஆராதிக்கிறோம். நல்ல மேய்ப்பரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். மேய்ப்பரும் கண்காணியுமானவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் ரத்தம் சிந்தினவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, அந்த இரவு பொழுது நீர் கொடுத்தமைக்காய் எமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை உள்ள அன்போடு கடைசி வரை நேசிக்கும் அன்பு தகப்பனே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாய் இருங்கள் என்ற அந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா அப்பா எங்களுக்கு எதிராக வரும் பிரச்சனைகளை கண்டு ஆண்டவரே அப்பா நாங்கள் துவண்டு போகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு எதிராக பேசுகிறவர்களை கண்டு ஆண்டவரே நாங்கள் வருத்தப்பட்டு கலக்கமாக இருக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் ஆண்டவரே அப்பா அவர்களுக்கு நாங்கள் எதிராக பேச முடியாத ஆண்டவரே, ஏனால் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் அப்பா. நீர் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருப்பீங்க என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களுக்காக போரிடுகிற தகப்பன் ஆண்டவரே. அப்பா விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்திருக்கிறேன். பணியாளன் தன் தலைவனின் கைதனை நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல, என் கடவுளாகிய ஆண்டவரே நீர் எங்களுக்கு இறங்கும் வரை என் கண்கள் உமையே நோக்கி இருக்கும் சுவாமி. எங்களுக்காய் இறங்கும் ஆண்டவரே, எங்களுக்காய் இறங்கும் ஐயா. அளவுக்கு மேலே நாங்கள் இகழ்ச்சி அடைந்து விட்டோம். இன்பத்தில் திளைத்திருப்போர் வசைமொழி போதும், இருமாந்த மாந்தரின் பழிச்சொல் போதும் என்று சொல்லி ஆண்டவரே திருப்பாடல் வரிகளில் எழுதியுள்ளபடி ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி ஆண்டவரே என் கண்களை உயர்த்திருக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு எதிராக வருகிற அந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், கலக்கங்கள் எல்லாம் உம்முடைய பாதப்படியில் வைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் மனது பா நோகும்படியாய் பேசுகிறவர்களாம் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. பா வருத்தத்தை உண்டாக்கும்படியாய் ஆண்டவரே அப்பா இதோ எங்கள் பலவீனத்தை குறித்து பேசுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்கள் தோற்றத்தை குறித்து பேசுகிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா நீர் உமக்கு தெரியும் ஆண்டவரே, நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக போரிடுற தகப்பன் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. இந்த யுத்தம் எங்களுடையது அல்ல ஆண்டவரே. அப்பா அன்று யோசபாத் அரசன் உம்மை நோக்கி பார்த்தபோது ஆண்டவரே தன்னை எதிர்த்து வந்த நாடுகளை ஆண்டவரே எல்லாவற்றையும் முறியடித்து போட்டீர் ஆண்டவரே. அதுபோல ஆண்டவரே இதோ எங்களுக்கு எதிராக வர எல்லா விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், கலக்கங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதப்படியில் நாங்கள் வைக்கிறோம்ப்பா. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே கண்ணீரோடு உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற சுவாமி, நான் யாரிடத்தில் சொல்லலப்பா, மனுஷரை நம்புவதை காட்டிலும் தெய்வத்தை நம்புவதே நலம் என்று சொல்லி ஆண்டவரை உம்மிடத்தில் நாங்கள் முறையிடுகிறோம் சுவாமி. எங்களை வேதனைகளை குறித்து, எங்களை பிரச்சனைகளை குறித்து, எங்கள் போராட்டங்களை குறித்து ஆண்டவர், எங்களை கலக்கங்களை குறித்து ஆண்டவரை உம்முடைய கரங்கள் தான்ப்பா நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களுக்காக போரிடுகிற தகப்பன் ஆண்டவரே, எங்களை வெற்றி சிறக்க பண்ணுவீர் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறப்பா. இந்த இரவு பொழுதில் யார் யாரெல்லாம் ஆண்டவரை கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ எல்லாவற்றும் எல்லாருக்கும் ஆண்டவரே நீரே விடுதலை தரும்படியாய், அவர்கள் கண்ணீரை துடைத்து அவர்களுக்காக நீர் பேசும்படியாய், நீர் போர் போரிடும்படியாய், எங்களுக்காக நீர் பரிந்து பேசுகிற தகப்பன் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. உம்மையே நாங்கள் நம்பியிருக்கிறோம் சுவாமி. இந்த இரவு பொழுதில் ஐயா எங்களுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலையில் எழுந்து உம்மை தேட நாங்கள் கண்டடைய நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.